உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூட.
ஹாய், இன்றைக்கி சண்டே சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா செய்கிற மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா ஸ்டைல் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், அடுப்பை ஆன் பண்ணிட்டு சட்டி வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் நல்லா இது பண்ணோடனே வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கணும். பூண்டு நசுக்கி வச்சதை பூண்டை போட்டுக்கலாம். லேசாக ஸ்லை பண்ணி விடுங்க. ப்ரௌனிஷாக ஆகணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வடவும் போட்டுக்கலாம். வடவெல்லாம் நல்லா பொரியணும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் வதக்கிட்டு கொஞ்ச நேரம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
Two hours later.
அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகணும்.
Much, much, much later.
அதுக்கப்புறம் மிளகாத்தூள், உப்பு, தக்காளி, புளி எல்லாமே கரைச்சி வச்சதை ஊற்றிக்கணும். மஞ்சத்தூள் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தர ஊற்றிக்கலாம். குழம்புக்கு சங்கரா மீன் தான் எடுத்திருக்கோம்.
Two hours later.
வாங்க கழுவு போகலாம். மூணு தடவை நாலு தடவை வாஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். கழுவியாச்சு.
Three hours later.
குழம்பு நல்லா கொதித்து வரும்போது மாங்காய் போட்டுக்கலாம். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மாங்காய் ஏற்கனவே போட்டாச்சு. இப்போ கிண்டி விட்டுடலாம். மீன் சாதம் வெந்துட்டு இருக்குது.
Two hours later.
குழம்பு கொதிச்சு வரும்போது மீனையும் போட்டுக்கலாம். மீன் போட்டு சும்மா லேசாக கிண்டிட்டு மூடிக்க வேண்டியதான். மீன் போட்டோன்னே ஒரு கொதியில் இறக்கிடலாம். ரொம்ப நேரம் கொதிச்சா மீன் புட்டுட்டு போயிடும். நாங்கள் சங்கரா மீன் தான் எடுத்திருக்கோம்.
இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். ஆஃப் லெமன் ஊற்றிக்கணும். அப்போ தான் அந்த கவுச்சி வாடைலாம் வராது. சால்ட்டு கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், எல்லாத்தையும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். மீன் மசாலா இருந்தால் போட்டிருக்கலாம், எங்களுக்கு பிடிக்காது, அதனால் நாங்கள் போடலை. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி பிசையணும். அடுப்பில் பேன் வச்சிடணும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானவுடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மீன் எடுத்து அதில் போட்டுடலாம். அது நல்லா வேகணும்.
Two very boring minutes later.
இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாதிரி அடுத்த வீடியோ சண்டே சமையலில் பார்க்கலாம். பாய்.